ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சாயப்பாவுடைய ஒன்பது வார விரத பூஜையும் மற்றும் எங்களது திருமண நாளை தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்பது வார விரத பூஜை லாஸ்ட் வீக்கில் வந்து வந்து நான்காவது வார விரத பூஜை. வாசலில் கோலம்லாம் போட்டுட்டு நிலைவாசல் கிட்ட தாமரை பூ மேலே அவருடைய பாதங்கள் இருக்க மாதிரி அவர் வந்து வீட்டுக்கு வர மாதிரி வருக சாயி அப்படின்னு சொல்லிட்டு welcome பண்ணிவிட்டு விநாயகர் இருப்பார். விநாயகருக்கு வெத்தலை பாக்கு வச்சுட்டு தீபம் ஏற்றி முடிச்சிடுவேன். அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து வீட்டுக்குள்ளார சாயப்பாவுக்கு அபிஷேகம் செய்ய தொடங்கிடுவேன். அபிஷேகம் வந்து நானும் என்னுடைய ஹஸ்பண்டும் வந்து சேர்ந்து செய்வோம் எப்போவுமே. பாபாவுக்கு பாபாவுக்கு அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு ஒன்பது வார விரத பூஜைன்றதுனால ஒன்பது அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு தீபம் ஏற்றி அவரை வந்து மஞ்சள் துணியில் தான் உட்கார வச்சுட்டு ஒன்பது வார விரத பூஜையை செஞ்சு முடிப்பேன். அதுக்கு நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு வாரம் வந்து பாபாவுடைய ஃபோட்டோவுக்கு வந்து ஒவ்வொரு விதமான மாலைகள் போட்டுட்டு வருவேன். இந்த வாரம் வந்து தேங்காய் மாலை போட்டிருந்தேன். தேங்காய் மாலை போட்டு அழகாக வந்து கீழே கோலம் போட்டு ஃபுல்லாக வந்து ஒரு பிளேட்டில் வந்து ஓம் சாயி அப்படின்னு சொல்லிட்டு அழகாக எழுதி ஒரு திருப்தியாக நம்மளுக்கு எவ்வளோ பிடிக்குதோ, நம்ம எந்த அளவுக்கு வந்து ஒரு பூஜைகளை விரும்பி செய்கிறோமோ அந்த அளவு நம்மளுக்கு வந்து நற்பலன் கிடைக்கும். பூஜை வந்து கடமைக்கு செய்யாமல் நம்ம மனசுக்கு ஒரு திருப்தியாக இருந்து எந்த ஒரு பூஜையும் செஞ்சு பாருங்கள், அதோட வந்து எஃபெக்ட்ஸே தனி. பாபாவுடைய பூஜையை வந்து நல்லபடியாக முடிச்சுட்டு மறுநாள் ஃப்ரைடே காலையிலே எங்களுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி. நாங்கள் வந்து திருச்சியில் இருக்க தென்ஷிரடி பாபா கோவிலுக்கு கிளம்பிட்டோம். கோயம்பேட்டில் தான் ஏறுறோம். இனிமேல் வந்து கோயம்பேட்டில் பஸ் இருக்காது, கிளாம்பாக்கம் என்ற ஊரில் தான் வந்து பஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இனிமேல் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. சென்னை கோயம்பேட்டில் இனிமேல் பஸ் கிடைக்காது. நம்ம வந்து திருச்சி, மதுரை, தஞ்சாவூர் அந்த மாதிரி போகிறவங்க எல்லாமே வந்து ஃபுல் பஸ் எல்லாமே இங்கே தான் ஸ்டேஜு இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அன்றைக்கி எங்களோட லக்கி கோயம்பேட்டில் இருந்தது பஸ்ஸு. சரி, கோயம்பேட்டில் ஏறிட்டு இது கிளாம்பாக்கம் வழியாக தான் போச்சு அன்றைக்கி. சம்மர் ஃபாஸ்ட்டு டிரைவிங் சூப்பராக இருந்தது. ரொம்ப ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளேயே நாங்கள் வந்து திருச்சியை போயிட்டு ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு அன்னைக்கின்னு பார்த்து மோடி வந்து திருச்சியில் இருக்க ஸ்ரீரங்கநாதர் கோவிலுக்கு வந்து வந்திருந்தார். ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னடா இது எங்கே டிராஃபிக்காக இருக்க போதோ தெரியலையேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டே போனோம்.
போனோம்னா பாபாவுடைய பிளெஸ்ஸிங் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக பாபாவுடைய கோவிலுக்கு போயிட்டு நாங்கள் ரீச் ஆயாச்சு.
நாம்
நம்ம வந்து எப்போவுமே வந்து வெட்டிங் டே பர்த்டேலாம் வந்து நம்ம அம்மா அப்பா காலில் மாமனார் மாமியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டு தான் எனக்கு. எனக்கு வந்து சாயப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் வெட்டிங் ஆனிவர்சரி டைமில் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே வந்து வெட்டிங் டே டைமில் நாங்கள் வந்து சாயப்பா கோவிலுக்கு தான் போயிட்டு பிளெஸ்ஸிங் வாங்குவோம். இந்த டூ இயர்ஸாக வந்து நாங்கள் தென் ஷிரடி சாயப்பா கோயிலுக்கு வந்துட்ருக்கோம். இதுதான் தென் ஷிரடி சாய்பாபா கோவில். ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோவில் கூட போட்டிருக்கேன் லாஸ்ட்டு இயரில். க நல்லா பார்த்தீங்கன்னா காலியாக இருந்தது கோவில். ரொம்பவே நல்ல பீஸ்ஃபுல் சூப்பர் பிளேஸுங்க. அமைதின்ற அர்த்தமே பாபான்ற மாதிரி இருந்தது. பாபா கிட்டே போயிட்டு மன திருப்தியாக உக்காந்து எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம வணங்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான பிளேஸ். நல்லா அமைதியாக பாபா உட்காந்து நல்லா பிளஸ் பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு அவர்கிட்ட நல்லா வந்து நம்மளுடைய கோரிக்கைகள்லாம் சொல்லிவிட்டு மன திருப்தியாக வந்து நல்லா சுற்றி பார்த்துட்டு பாபா கோவிலை நாங்கள் கிளம்பியாச்சு. நீங்களும் வந்து உங்களுடைய கோரிக்கைகளை வந்து பாபாவை பார்த்துட்டு வேண்டிக்கோங்க. உங்களுக்கும் நிறைவேறுச்சுன்னா வீட்டு பக்கத்தில் இருக்கிற சாயப்பா கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் என்ன நிறைவேறிச்சோ அதை வந்து உங்களால் என்ன முடிஞ்சதோ அதை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக பாபா நிறைவேற்றுவார். நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து குறை இல்லாத மனிதர்களே கிடையாதுங்க. எவ்வளவோ குறைகள் எல்லாருக்குமே இருக்கும். யாருமே எனக்கு நான் குறையே இல்லை, நான் நல்லா இருக்கேன் சொல்கிறவங்க யாருமே கிடையாது. எந்த குறை இருந்தாலும் அதற்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது. கண்டிப்பாக நம்மளுடைய பாபா வந்து அதுக்கு சொல்யூஷன் தருவார். நீங்களும் நம்பி உங்களுடைய கோரிக்கைகளை பாபா கிட்ட வச்சு வணங்கி நீங்களும் ஒன்பது வார விரத பூஜை செஞ்சு பாருங்கள். நல்லாவே நற்பலன் கிடைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
எங்களுடைய திருமண நாள் அன்று பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நாங்கள் நல்லபடியாக வந்து திருச்சியிலேருந்து இப்போ கிளம்புறோம். எங்களோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதோட நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். எங்களுடைய சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர எல்லா சப்ஸ்கிரைபர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.